அந்த கோழி என் கையை கடிச்சிருச்சு. அந்த வீடியோ பார்ப்போம். Welcome to Dindigul pet lovers. இப்போ நான் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, வழக்கம் போல் புறா வீடியோ தான். இதில் அந்த வீடியோ அட்டாச் பண்ணியிருப்பேன். அந்த நெருப்பு கோழி தான். அந்த நெருப்பு கோழி வீடியோ வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்ப்போம். இது 12 மணிக்கு ட்ரீட்டு புறாக்கு. ஏன்னா இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு, பழனிக்கு போயிட்டு வந்தனால. 12 மணிக்கு அந்த புறாக்கு நான் ட்ரீட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அது உச்சி வெயிலில் நான் வேறு உட்காந்துக்கிட்டு என்னால் சத்தியமாக சுத்தமாக முடியவே இல்லை. ஹோமரான்லாம் பாருங்கள், ஹோமரான் என்றேன், ஹோமர் உடப்பானு இந்தான்லாம் பாருங்கள், கைக்கே வர ஆரம்பிச்சிருச்சு. 2 நாள் தான் ஆகுது வாங்கி, அவ்வளோ தெளிவாக இருக்கான்னு. இதெல்லாம் பழைய லைனேஜ் புறான்னு நம்ம சொல்லவே சங்கட்டமாக இருக்குது. பழைய லைனேஜ் புறாலாம் கைக்கே வராது, சொல்லப்போனால் பக்கத்துலேயே வராது. என் புறாவே இதில் ஒரு சில புறா பக்கத்தில் வராமல் எல்லாமே தூரம் தூரமாக நின்றுக்கிட்டு இருக்கும். பார்த்தாலே தெரியும், அந்த புள்ளி அதெல்லாம் தூரமாக தான் நின்றுக்கிட்டு இருக்குது. அந்த பட்டாலாம் வெளியே வந்துருச்சு, சூப்பராக இருக்குது. அது பொட்டுக்களை வேறு திங்க ஆரம்பிச்சிருச்சு. புறா பார்ப்போம். அதே மாதிரி இந்த புறா குஞ்சு பொரிஞ்ச டயத்தில் வந்து அதிகமாக இற வேணுன்றதுக்காக அப்போ ரொம்ப கையில் உட்காரும். இப்போ அவ்வளோக்கா கையில் உட்காராது. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த முஸ்கிலாம் வந்து கையில் அவ்வளோக்கா வந்து வாங்காதுங்க. ஏன்னா முன்னாடிலாம் கையிலே உட்காந்துருக்கும், இப்போ வந்து வாங்காது. ஆனால் கையில் வந்து சாப்பிடும். எப்படின்னா கையில் பறந்து வந்து வாங்காமல் அதுவாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். நம்ம விரட்டினோம்னா போயிடும். முன்னாடிலாம் விரட்டினாலும் போகாது. நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த வீடியோ தான் பாருங்கள். அங்கேயும் கையில் கொடுத்துட்டு இங்கேயும் கையில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கோழி நறுக்கு நறுக்குன்னு கடிச்சிக்கிட்டு இருக்கு. அது என்னமோ என் ஃப்ரெண்டும் கையில் கொடுத்தான். அவனும் நானும் தான் இன்றைக்கி போனோம் பழனிக்கு. போகிறப்ப அப்படியே இதை வீடியோ எடுக்கணுன்னா அப்படியே வந்து நானும் அப்படியே இந்த அட்டாச் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் வீடியோ அங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். அதை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் வீடியோ குவாலிட்டியாக இருக்குது, அதை போட்டு விடுவோம். இதுக்கப்புறம் மறந்துடாமல் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா தினமும் வீடியோ வந்துடும் எப்படியாவது. அந்த கோழி கையில் சாப்பிட்டுச்சுல்ல, அது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க நிறையா பேர்த்துக்கு. பார்ப்போம். அதான் லாஸ்ட் வீடியோவிலே சொல்லியிருந்தேன், இதுக்கப்புறம் புறா அவ்வளோக்கா வாங்க மாட்டேன்ட்டு. ஏன்னா இடம் பற்ற மாட்டேங்குது. அடுத்து வந்து பெரிய குண்டை அடிக்கிறோம், புறா வாங்கி விட்றோம். சரி ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.